அனைவரும் அமைதி காத்து இருக்கைகளில் அமரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்களை காண உங்களுக்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இங்கு வருகை தர உள்ளார்கள். அனைவரும் இருக்கைகளில் அமரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வண்ண மீன்கள் வளர்ப்பு கண்ணாடி தொட்டியினை பார்வையிட்டு இதோ விழா மேடைக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். சர்வதேச தரத்திலான கொளத்தூர் வண்ண மீன்கள் வர்த்தக மையத்தின் மாதிரி காட்சியினையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்வையிட்டு வருகிறார்கள். ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்து நானூற்று இரண்டு சதுர அடியில் அமைய உள்ளது. எல்லோருக்கும் எல்லாம் எனும் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதோ உங்களை காண விழா மேடைக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பலத்த கரவொலியுடன் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். வடசென்னை வளர்ச்சி திட்டமும் தந்து அதற்கென நான்காயிரம் கோடி ரூபாயினையும் ஒதுக்கீடு செய்து வட இந்த இனிய நிகழ்ச்சியின் தொடக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து அனைவரும் எழுந்து நிற்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மதிப்பிற்குரிய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் முதன்மை செயலாளர் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் எனது காலை வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு பணிகளில் தற்பொழுது வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் ரூபாய் நூற்று பதினைந்து புள்ளி ஆறு கோடி மதிப்பீட்டில் கொளத்தூர் வண்ண மீன்கள் வர்த்தக மையம், ராயபுரம் மூல கொத்த கொத்தளத்தில் சமுதாய நலக்கூடம், புரசைவாக்கம் கான்ராட் ஸ்மித் சாலையில் சலவை கூடத்தை மறுவளர்ச்சி மேற்கொடுத்தல், புழல் ரெட்டேரி மற்றும் கொளத்தூர் ஏரிகளை மேம்படுத்துதல் ஆகிய ஆறு புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைக்கவும் மற்றும் ரூபாய் ஐந்து புள்ளி இரண்டு கோடி மதிப்பீட்டிலான கொளத்தூர் உணவுப் பொருள் வழங்கல் மண்டல உதவி ஆணையர் அலுவலகம், கொளத்தூர் புதிய வட்டாட்சியர் அலுவலகம், அயனாவரம் நவீன சலவை கூடம் மற்றும் மூன்று நியாய விலை கடைகள் என நான்கு முடிவுற்ற பணிகளை திறந்து வைக்க திறந்து வைக்க வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என பணிவுடன் வரவேற்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு உயர் உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு மீன்வளம் மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அவர்களையும், நடக்கவிருக்கும் இவ்விழா சிறப்பாக அமைவதற்கு காரணமாகவும் வழிகாட்டியாகவும் இருந்த மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு மேயர் அவர்களையும், மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களையும், மதிப்பிற்குரிய துணை மேயர் அவர்களையும், அரசு உயர் அலுவலர்களையும், உள்ளாட்சி பிரதிநிதிகளையும், பொதுமக்களையும், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையினரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. விருந்தினர்களை சிறப்பிக்கும் தருணம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் புத்தகம் வழங்கி சிறப்பிப்பார்கள்.
தம்பி கொஞ்சம் குஞ்சா இருப்பா. எப்படி நீயும் ஃப்ரண்ட்ல என்ன, நாங்களும் ஃப்ரண்ட்ல வந்தா எப்படி பழக்கம்?
மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
மாண்புமிகு மீன்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
ஆடியோ வருதுல்ல? ஹலோ, ஆ இல்லை ஆடியோ வருது இல்லைண்ணே, அது வரல இங்கே வருதுல்ல? சரி சரி, ஓகே ஓகே. வருதாண்ணா ஆடியோ வருதா? கோபால்
நன்றி. கொளத்தூர் மக்களின் கனவாக இருந்த வண்ண மீன்கள் வர்த்தக மையத்தினை சாத்தியப்படுத்தியுள்ளது திராவிட மாடல் அரசு. பெருநகர சென்னை வளர்ச்சி குழுமம் சார்பில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் மொத்தமாக நூற்று பதினைந்து புள்ளி ஐந்து எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சர்வதேச தரத்திலான வண்ண மீன்கள் வர்த்தக மையம் உள்ளிட்ட ஆறு புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி வைக்கும் பணியும், ஐந்து புள்ளி இரண்டு இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான நிறைவுற்ற நான்கு திட்டப்பணிகளை திறந்து வைக்கும் பணியும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா கொஞ்சம் கீழே குனிஞ்சிங்கண்ணே.
சென்னை மக்களுக்கு பத்து வளர்ச்சிப் பணிகளை இந்நிகழ்வின் மூலம் தந்தமைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாருக்கும் எல்லாம் எனும் திராவிட மாடல் அரசின் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அடிக்கல் நாட்டி வைக்கப்பட்டுள்ள ஆறு திட்டப்பணிகள் பற்றியும் திறந்து வைக்கப்பட்டுள்ள நான்கு நிறைவுற்ற பணிகள் குறித்த சிறப்பு காணொலி இப்போது உங்கள் பார்வைக்கு.
அண்ணா இப்போதான் எத்தனை கொஞ்சம் கீழே உட்காரலாம்லண்ணே. மறைக்கண்ணா ஃபுல்லாக தான் மறைச்சிட்டு இருக்கிறீங்க.
வடசென்னை வளர்ச்சி திட்டம். வடசென்னையோட மக்கள் தொகை, இடப்பற்றாக்குறை, மக்கள் நெரிசல், போக்குவரத்து நெரிசல், இந்த பகுதி மக்கள் கிட்ட இருந்து வந்த கோரிக்கைகள்.
முதல்வர் ஐயா அவர்கள் கிட்ட ஒரு கோரிக்கை நாங்க வச்சிருந்தோம் வண்ண மீன்கள் சங்கத்தின் சார்பாக.
இந்த ரோட்ல கொஞ்சம் நெரிசல்கள் அதிகமாகுது, கொஞ்சம் டிராஃபிக் பீக் டைம்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிராஃபிக் அதிகமாகுதுனால கொஞ்சம் இடையூறுகள் இருந்ததுனால நாங்கள் என்ன பண்ணோம்னா, உதாரணம் சொல்ல மால் மாதிரி சொல்லலாம், ஒரு ஃபிஷ் மால் மாதிரி, அந்த மாதிரி நாங்கள் ஒன்று கோரிக்கை வச்சிருந்தோம்.
அந்த கோரிக்கையை வந்து நம்முடைய முதலமைச்சர்
உண்மையான அந்த கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு எங்களோட நெருக்கடியை புரிஞ்சுக்கிட்டு
Parking, car parking, bike parking எல்லாம் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு.
பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இதையெல்லாம் மனசுல வச்சு இதுக்காகவே தீட்டப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு திட்டம் தான் வடசென்னை வளர்ச்சி திட்டம்.
Chennai பெருநகர் வளர்ச்சிக் குழுமம் சார்பில் வில்லிவாக்கம் பாடி மேம்பாலத்தின் கீழ் சிவசக்தி காலனியில் சுமார் மூன்று புள்ளி தொண்ணூத்தி மூன்று ஏக்கர் பரப்பளவில் ஐம்பத்தி மூன்று புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சர்வதேச தரத்திலான கொளத்தூர் வண்ண மீன்கள் வர்த்தக மையம் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி இரண்டு சதுர அடி கட்டிட பரப்பளவில் தரைத்தளம் மற்றும் இரண்டு தளங்களுடன் அமைய உள்ளது. தரைத்தளத்தில் அறுபத்தி நான்கு கடைகளும் அலுவலக அறை, இரண்டு மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்துமிடமும், முதல் தளத்தில் எழுபது கடைகளும், இரண்டாம் தளத்தில் உணவு விடுதி வளாகம் உட்பட ஐம்பத்தி நான்கு கடைகளும், முற்றத்தில் மீன் வள அமைப்புகள் என மொத்தம் நூற்றி எண்பத்தி எட்டு கடைகள் அமைய உள்ளன. சென்னை ராயபுரம் மூலக்கொத்தளத்தில் சுமார் பூஜ்ஜியம் புள்ளி ஆறு ஏழு ஏக்கர் பரப்பளவில் பதினான்கு புள்ளி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நாற்பத்தி ஒன்றாயிரத்து ஐநூற்று தொண்ணூத்தி மூன்று சதுர அடியில் அடித்தளம் மற்றும் இரண்டு தளங்களுடன் கூடிய சமுதாய நலக்கூடம் அமைய உள்ளது. சென்னை புரசைவாக்கம் கான்ராட் ஸ்மித் சாலையில் சுமார் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் நான்கு ஏக்கர் பரப்பளவில் பதினொன்று புள்ளி நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி நூற்று தொண்ணூத்தி எட்டு சதுர அடியில் தரைத்தளம் மற்றும் முதல் தளத்துடன் கூடிய நவீன சலவை கூடம் அமைய உள்ளது. தரைத்தளத்தில் சலவை இயந்திர மற்றும் துவைக்கும் கூடங்கள், உலர்த்தும் இயந்திரங்கள் மற்றும் துணி தேய்க்கும் இடம், இரண்டு மற்றும் நான்கு சக்கர வாகன நிறுத்துமிடமும், முதல் தளத்தில் துணி உலர்த்தும் இடம் என அறுபது அறைகள் கொண்ட நவீன சலவைக்கூடம் அமைய உள்ளது. புழல் ஏரிக்கரையை மேம்படுத்தும் விதமாக சுமார் எட்டு புள்ளி பதினேழு ஏக்கர் பரப்பளவில் பதினாறு புள்ளி தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபாதை, இயற்கை காட்சி அமைப்புடன் கூடிய உயர்மட்ட நடைபாதை, மியாவாக்கி காடு வளர்ப்பு, குழந்தைகளுக்கான கண்காட்சி இடம், இயற்கை குளம் உள்ளிட்டவை அனைத்து வசதிகளுடன் அமைய உள்ளன. சென்னை ரெட்டேரி ஏரிக்கரையை மேம்படுத்தும் விதமாக சுமார் நான்கு புள்ளி முப்பத்தெட்டு ஏக்கர் பரப்பளவில் பதிமூன்று புள்ளி பன்னிரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நுழைவாயில் அரங்கம், இணைக்கும் பாலங்கள், இயற்கை தோட்டம் மற்றும் பூங்கா, நடைபாதை, சூரிய மின்கலம் கொண்ட நிழல் இருக்கைகள், உடற்பயிற்சி கூடங்கள், குழந்தைகளுக்கான விளையாட்டு பகுதி, வாகன நிறுத்துமிடங்கள் உள்ளிட்டவை அனைத்து வசதிகளுடன் அமைய உள்ளன. சென்னை கொளத்தூர் ஏரிக்கரையை மேம்படுத்தும் விதமாக சுமார் பூஜ்ஜியம் நான்கு ஏக்கர் பரப்பளவில் ஆறு புள்ளி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இயற்கை நடைபாதை, படகு சவாரி, குழந்தைகளுக்கான விளையாட்டு பகுதி, செயற்கை நீர்வீழ்ச்சி, இசை பூங்கா, ஒளிரும் மீன் சிற்பங்கள் உள்ளிட்டவைகள் நவீன வசதிகளுடன் அமைய உள்ளன.
Chennai பெருநகர் வளர்ச்சிக் குழுமம் சார்பில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் நூற்று பதினைந்து புள்ளி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆறு திட்டப்பணிகளுக்கு இன்று அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்ததோடு கொளத்தூர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளான உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பில் இரண்டு புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நேர்மை நகரில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள மண்டல உதவி ஆணையர் அலுவலகம், ஜி கே எம் காலனி ஜம்புலிங்கம் தெருவில் புதிய வட்டாட்சியர் அலுவலகம், அயனாவரம் சி கே சாலையில் இரண்டு புள்ளி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீன சலவைக்கூடம் மற்றும் மூன்று நியாய விலைக் கடைகள் என நான்கு முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்தியாவை திரும்பி பார்க்கும் வகையில் திட்டங்களை தந்து கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. வண்ண மீன்கள் உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த அரங்கில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் கருத்துக்களை தெரிவிக்க சிலர் விருப்பம் தெரிவித்துள்ளனர். அவர்களின் கருத்துக்களை இப்போது கேட்கலாம்.
ஐயா, மாண்புமிகு திரு ஐயா முதலமைச்சருக்கு வணக்கம். என் பேர் சையத். நான் ஒரு பன்னெண்டு வருஷமாக கொளத்தூர்ல கடை வச்சுருக்கோம். நாங்கள் ஒரு முந்நூறு சதுரடிக்கே முப்பதாயிரரூவா வாடகை கட்டிட்டு, ஹலோ, ஒரு முந்நூறு சதுரடிக்கே நாங்கள் முப்பதாயிரம் வாடகை கட்டிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற இந்த சர்வதேச கொளத்தூர் வண்ண மீன் மையத்தில் ஒரு நியாயமான வாடகை நிர்ணயிச்சு தரணும்னு சொல்லிட்டு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மற்றும் ஒருவரும் கருத்துக்களை தெரிவிக்க விருப்பம் தெரிவிக்கிறார்.
தமிழ தமிழக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். என் பேர் லதா. நான் வந்து கொளத்தூரில் கலர் மீன் கடை பதினெட்டு வருஷமாக வச்சுருக்கேன். என் பேர் என் கடை பேர் வந்து ஸ்ரீ பாபா அக்வேரியம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிராஃபிக் அதிகமாக இருக்கிறதுனால வண்டியை நிறுத்தி மீன் வாங்குறதுக்கு வரத்துக்கு யோசிக்கிறாங்க. கஸ்டமர் வந்து வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால எங்களோட கோரிக்கைகளை நாங்கள் உங்ககிட்ட சொன்னதுக்காக, நீங்கள் நிறைவேற்றி கொடுத்ததுக்காக நாங்கள் எல்லாரும் மீன் சங்க தலைவர் மூலியமா எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
கருத்துக்களை தெரிவித்த வண்ண மீன்கள் விற்பனையாளர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இனிய தருணத்தில்
அவர் கேட்க மாட்டார், ஃபுல்லாக எடுக்கணும். ஃபுல்லாக எடுத்து வீடியோ மாதிரி எடுத்தா தான்
மற்றும் ஒருவர் கருத்துக்களை தெரிவிக்க உள்ளார்கள்.
வாட்டினா அது என்ன கேட்பேன், எங்கே கேட்பேன்?
வணக்கம், என்னோட பேர் அபிதா. நான் கொளத்தூர் பகுதியிலிருந்து வரேன். கொ- கொளத்தூர் புதிய வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் உணவுப் பொருள் வழங்குதல் மண்டல ஆணையர் அலுவலகத்தை திறந்து வைத்துக் கொடுத்தமைக்காகவும், அஹ், கொளத்தூரை தன்னிறைவு பெற்ற தொகுதியாக மாற்றி அமைத்து கொடுத்த எங்கள் மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அதான் சொல்கிறார், வீடியோ மாதிரி எடுக்கணும்.
மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு காலை வணக்கம். கலைஞரின் தவ புதல்வனே, தமிழகத்தை காக்க வந்த முதல்வனே, வண்ண மீன்களுக்கு வாழ்வளித்த வள்ளலே, என்ன தவம் செய்தோமோ என்ன தவம் செய்தோமோ உன்னை முதல்வராய் பெற்றதற்கு. கடவுளை நேரில் யாரும் கண்டதில்லை, உன்னை மனித உருவில் கடவுளாய் பார்க்கின்றோம். தமிழகத்தின் நாயகனே, கொளத்தூரின் சேவகனே, வண்ண மீன் தொழிலுக்கு பாதுகாப்பலனே, பாரதத்தின் நாளைய விடிவெள்ளியே, என்றும் துணை நிற்போம். நன்றி நன்றி நன்றி.
கருத்துக்களை தெரிவித்தமைக்கு அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இனிய தருணத்தில் மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களை நன்றி உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
தமிழகத்தை ஐந்தாண்டு ஆண்ட ஆண்டவனுக்கு தமிழகத்தை ஐந்தாண்டு ஆண்ட ஆண்டவனுக்கு நூற்றாண்டு விழா கண்ட நாயகர் நம்முடைய உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்கள். தந்தைக்கு நூற்றாண்டு விழா கண்டவர், பழனியை ஆண்டு கொண்டிருக்கின்ற பழனியை ஆண்டு கொண்டிருக்கின்ற முருகனுக்கு இரண்டு நாள் மாநாடு கண்டவர் நம்முடைய முதல்வர். மாண்புமிகு முதல்வர் அவர்களே, நேற்றைக்கு கூடிய அந்த மாநாட்டில் என்னிடம் கேட்டார்கள், இந்த மாநாடு வெற்றியடைய என்ன காரணம் என்று. நான் சொன்னேன், அவர் தொட்டதெல்லாம் துலங்கும், கை பட்டதெல்லாம் விளங்கும் என்று. ஆம், கொளத்தூரில் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்த போதும், எதிர்கட்சி தலைவராக இரண்டாவது முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு பதவி வந்த போதும், மூன்றாவது முறையாக முதலமைச்சர் என்ற பதவியோடு கொளத்தூர் சட்டப்பேரவை உறுப்பினர் ஆன போதும், நீங்கள் மக்களிடம் சொன்ன வாக்குறுதியை கலைஞர் சொன்னதைப் போல் சொன்னதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்லுவோம் என்று நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு முதல்வர் நீங்கள். ஆம், தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு பதவி உயர்வு என்று ஒன்று வந்துவிட்டால் அந்த பக்கம் யாரையாவது ஒருவரை நியமித்துவிட்டு ஆண்டுக்கு ஒரு முறை கூட திரும்பி பார்க்காத அரசியல் தலைவர்கள் மத்தியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுகின்ற முதன்மையான சட்டமன்ற உறுப்பினரும் நீங்கள்தான், முதன்மையான முதல்வரும் நீங்கள்தான்.
ஆம், சொல்லுவார்கள், ஒரு ஆட்சி செய்கின்ற அரசன் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அந்த ஆட்சி செய்கின்ற அரசனிடம் நல்லதொரு வீணை இருக்கலாம், ஆனால் அதை மீட்டுகின்ற திறமை இருந்தால்தான் இனியதொரு நாதம் பிறக்கும். ஆம், நல்லதொரு வீணையை மீட்டுகின்ற ஒரு இசைக்கலைஞனாக இனிய நாதத்தை மக்களுக்கு வழங்குகின்ற முதல்வர் நம்முடைய முதல்வர். சொல்லுவார்கள், பல பேர் கையில் ஆயுதங்கள் இருக்கலாம், ஆனால் ஒரு சிறந்த போர் வீரன் கையில் இருக்கின்ற ஆயுதம் தான் பல வெற்றிகளை குவிக்கும். அதுபோல் தமிழகத்தின் வெற்றிகளை குவிக்கின்ற நாயகன் கையில் இன்றைக்கு நல்லதொரு போர்க்கருவி இருந்திருக்கின்றது. சொல்லுவார்கள், நல்லதொரு ஓவியனிடம் தூரிகை இருந்தால்தான் சிறப்பான ஓவியங்கள் கிடைக்கும் என்று. சிறந்ததொரு ஓவியனாக தமிழகத்திலே நல்ல பல திட்டங்களை வரைந்து கொண்டிருக்கின்ற எங்கள் ஆருயிர் தலைவர் அவர்களே, வருக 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 என்று கூறி, நீங்கள் வட சென்னைக்கு வந்தால் நின்றால் மாநாடு, நடந்தால் பேரணி என்ற வரலாற்றுக்கு சொந்தக்காரர். ஆம், நீங்கள் வந்தாலே இந்த வட சென்னை வாடா சென்னையாக மாறும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இந்த நிகழ்வுக்கெல்லாம் முத்தாய்ப்பு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய இயக்கத்தினால் துறையை சார்ந்த அதிகாரிகள், எங்களுடைய அன்பிற்கினிய துறையுடைய செயலாளர் காதர்லா என்றாலும் சரி, துறையினுடைய செயலாளர் உறுப்பினர் அன்பிற்கினிய அன்சுல் மிஸ்ரா என்றாலும் சரி, கொளத்தூர் தொகுதியுடைய நோடல் ஆபீசர் அன்பிற்கினிய கணேசன் என்றாலும் சரி, அதே போல் சென்ட்ரல் ஆர்டிசி பிரவீன் என்றாலும் சரி, மாவட்ட ஆட்சியாளர் என்றாலும் சரி, அதோடு சென்னை பெருநகர குழுமத்தினுடைய சென்னை பெருநகரத்துடைய ஆணையாளர் அன்பிற்கினிய குமரகுரு என்றாலும் சரி, அனைவரும் ஒன்றிணைந்து இந்த வட சென்னையை வாடா சென்னையாக்குவோம் என்ற உறுதியோடு செயல்படுவதற்கு காரணமாக இருந்த எங்கள் அன்பு முதல்வர் அவர்களுக்கு நன்றி, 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 நன்றி.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நிகழ்ச்சி நிறைவாக நாட்டுப்பண் அனைவரும் எழுந்து நிற்கும்படி அன்புடன் கேட்டு.
லிங்க்லேயே இருக்குது, லிங்க்லேயே இருக்குது.